நண்பர்களே, நான் தெரியறேனான்னு தெரில உனக்கு உங்களுக்கு. நேற்று எத்தனை மணிக்கு டியூட்டிக்கிட்டா போயிட்டு வந்தேன்? நேற்று வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வந்தேங்க. அஞ்சு அஞ்சரை இருக்கும். ரெண்டரை மணிக்கு பிக்கப் பண்ணேன். நேற்று சாயங்காலம் அஞ்சு மணிக்கு, அதான் அஞ்சரை மணிக்கு வந்தேன். ரெண்டரை மணிக்கு பிக்கப் பண்ணி அஞ்சரை, ஓகேங்களா. ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் ரேபிடோ ஓட்ட. கிட்டத்தட்ட வந்து நாலு ட்ரிப்பு அஞ்சு ட்ரிப்பு ஓட்டியிருப்பேன், ஓகேங்களா. அஞ்சு ட்ரிப்பு ஓட்டியிருப்பேன், ஓகேங்களா. நேற்று வந்து பார்த்தோன்னா வருமானமே வந்து கொஞ்சம் கம்மி தான். எவ்வளோ தெரியுங்களா? நூற்றி அதான் எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு நூற்றி ஐம்பத்தேழு ரூபா. அதில் பெட்ரோலு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா பெட்ரோலு, ஓகேங்களா. அப்புறம் வந்து ட்ரிப்பு எதுவும் அடிக்கலை. நான் என்ன பண்ணேன், நேற்று பல்லாவரத்தில் ஒரு மொபைல் ஸ்டாண்டு வாங்கிட்டேன். ஆல்ரெடி இருக்குடா மொபைல் ஸ்டாண்டுனா இதுவும் ஒன்று வாங்கினேன், ஓகேங்களா. இது வந்து ரேபிடோ ஓட்டுறதுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்கோசம் வாங்கினேன். ஆனாலும் ரொம்ப வேலூரில் இப்போ ஆட்டோக்காரங்க பிடிக்கிறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன், ஓகேங்களா. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் என்னை யாரும் பிடிக்கல, ஓகேங்களா. அது பிடிச்சா வண்டி சீஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரலும் ஃபைன் போடவும் வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு வந்து இப்போது என்னன்னா, இப்போ நம்ம டூ வீலர் வந்து டீ போர்டாக மாற்ற எதனா சான்ஸ் கிடச்சா மாற்றிட்டு பர்மனெண்ட்டாக பர்மனெண்ட்டாக இல்லை டெம்பரரியாக ஓட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கானுன்னு எனக்கு தெரில, ஓகேங்களா. பெங்களூர்லலாம் எல்லோ போர்டு போட்டு தான் ஓட்டணும்னு கவர்மெண்ட்டே ஆர்டர் போட்டிருக்கு, ஓகேங்களா. அது என் ஃப்ரெண்டு சொன்னார், எனக்கு தெரியாது, ஓகேங்களா. ஸ்விக்கி ஜொமேட்டோவே வந்து பார்த்தோன்னா ஓன் போர்டில் வந்து எல்லோ போர்டு போட்டு ஓட்டலாம், அது கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்கு அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னார், ஓகேங்களா. அவர் தான் இன்றைக்கி என்னை ட்ரிப்புக்கு அனுப்பிச்சிருக்காரு, ஓகேங்களா. என்னன்னா இப்போது நேற்று வந்து நாலு ட்ரிப்பு அஞ்சு ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்து நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, தர்மம் பண்ணுறேன்னு. அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணல, ஓகேங்களா. அந்த வீடியோ ஏன் போஸ்ட் பண்ணலன்னா, நேற்று வண்டி மொபைல் ஸ்டாண்டு வாங்கினேன் பார்த்தீங்களா, அதை மாட்டின்னு இருந்தேன். கிட்டத்தட்ட அது மாட்டுறதுக்கே டைம் செப்ஸ் போயிடுச்சு. நிறைய ட்ரிப்பு வேறு நான் ஓட்டலை, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு ப்ளைன் தோசை சாப்பிட்டேன். ரெண்டு ப்ளைன் தோசை ரெண்டு ப்ளைன் தோசை சாப்பிட்டேன். ஒரு ப்ளைன் தோசை பார்சல் பண்ணிட்டேன். ப்ளைன் தோசை வந்து பார்சல் பண்ணது வந்து பார்த்தோன்னா நேற்று வருமானம் கம்மி தான், ஓகேங்களா. நூற்றி எழுபத்தி நாலு ரூபா பெட்ரோல் போடணும். அதே மாதிரி நேற்று வருமானம் கம்மி தான், ஓகேங்களா. ஒரு ப்ளைன் தோசை வந்து வாங்கி வச்சுட்டேன். அது கொஞ்சம் ஆறிடுச்சு, சூடாக கொடுத்துடணும், அது தப்பு தான். ஆறிடுச்சு. அது என்ன பண்ணிட்டேன்னா, அந்த மொபைல் ஸ்டாண்டு மாட்டுற கேப்பில் மறந்துட்டேன், ஓகேங்களா. மறந்துட்டோடனே மொபைல் ஸ்டாண்டு வந்து சித்தூர் இது வெள்ளிமலை ரோட்டில் காட்பாடியில் மாட்டின்ட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ரெண்டு பேரும் வந்தாங்க, ஓகேங்களா. பிளைண்ட், அதான் கண்ணு தெரியாதவங்க ரெண்டு பேர் பார்த்தேன். அப்புறம் அவங்க ஆல்ரெடி யாரோ டிஃபன் கொடுத்துருப்பாங்க போல, கையில் மாட்டின்னு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணேன், அந்த ப்ளைன் தோசை ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் எடுத்து கொடுத்துட்டேன். நான் நீங்கள் சாப்பிடுங்கன்னொடனே அவர் வாங்க மாட்டேங்க அப்படின்னாரு. ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. இல்லைங்கண்ணா பரவாயில்ல, நான் வந்து ரெகுலராக ஃபுட்டு வந்து இது பண்ணுறேன், ஓகேங்களா? இல்லாத போட்டவங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி நீங்கள் தான் இது பண்ணீங்க, உங்களை வீடியோ எடுத்து என்னால் போட முடியல அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லலை. இருந்தாலும் அவங்க வீடியோ எடுத்து போட முடியாத சூழ்நிலை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரிப் அடிக்கணும்னு பார்த்தேன், அடிக்கலை, ஓகேங்களா? மணி பதினோரு மணி இருக்கும். வீட்டுக்கு போகலாமான்னு பார்த்துட்டு ஒரு ட்ரிப்பு ஒன்று அடிச்சிச்சு. காட்பாடிலேருந்து எங்கே தெரியுங்களா? சைதாப்பேட்டை, ஓகேங்களா? அறுபது ரூபா ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பத்தி ஏழு ரூபான்னு காட்டுச்சு. வேர்வை ஊற்றுதுங்க பயங்கரமாக. கண்ணாடி ஏற்றிட்டு பேசிகிட்டு இருக்கேன்னா வெளியில் வேறு ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு, அதை சொல்கிறேன். அப்புறமா வந்து என்னாச்சுன்னா ட்ரிப்பு ட்ரிப் அடிச்சிச்சு. நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து ரெண்டு டியூட்டி, ஓகேங்களா? அதாவது தோசை வாங்குறதுக்கு முன்னாடி என்ன ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, நேற்று விஜய் சேதுபதி அண்ணன் வந்து படம் ரிலீஸ் ஆச்சு, ஓகேங்களா? என்ன படம்னு சொல்லுங்கள், தலைவா தலைவியா, தலைவன் தலைவன் தலைவியான்னு தெரில, ஓகேங்களா? அந்த படத்தை வந்து நான் என்ன பண்ணேன், முந்தா நேற்று ரிலீஸ் ஆன படத்தை சனிக்கிழமை வந்து ரிலீஸ், வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சுங்களா? சனிக்கிழமை காலையிலேயே நான் டவுன்லோட் போட்டேன், டவுன்லோட் ஆகிடுச்சி, ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன், எப்போவுமே மொபைலில் ஏன்னா டைம் கிடச்சா தேட்டருக்கு போய்டுவேன், டைம் கிடைக்கலனா மொபைலில் படுத்துருவேன் பார்த்துருவேன், ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன், நேற்று ஏன்னா முந்தா நேற்று வெள்ளிக்கிழமையே பார்த்தேன், அறுபது ரூபா டிக்கெட் கிடைக்குமான்னு பார்த்தா அறுபது ரூபா டிக்கெட் கிடைக்கல பிவிஆரில், ஐநெக்ஸ்லேயும் கிடைக்கல. அப்புறம் நேற்று பார்த்தா திடீர்னு அறுபது ரூபா டிக்கெட் நைட்டு பத்து நாற்பது ஷோக்கு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அதை புக் பண்ணிட்டேன், ஓகேங்களா? புக் பண்ணது புக் பண்ணிட்டேன், அந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இதில் போய் படத்தை வச்சு பார்க்குறேன், அப்படியே தேட்டரில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஒரிஜினல் ஃபைவ் பாயிண்ட் ஒன் எப்படி இருக்கும் வாய்ஸு, அந்த ஹெச்டி பிரிண்ட்டு மாதிரி அவ்வளோ கிளியராக எப்படி எடுத்தாங்கன்னு தெரிலங்க. இதை விஜய் சேதுபதி அண்ணன் பார்த்தா எப்படி இருக்குன்றது எனக்கு தெரில. ஒரு படம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ப்ரோ படத்தை நடிக்கிறாங்க, அதை வந்து தேட்டர்லேயே உக்காஞ்சி வீடியோ எடுத்து யாருக்குமே தெரியாமல் அதை நெட்டில் ஏற்றி அதை ஒரு காசு சம்பாதிக்கிறாங்க பாருங்கள். ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகி வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ் ஆச்சு, சனிக்கிழமை காலையிலே வந்துச்சு, நான் டவுன்லோட் போட்டேன். ஆனால் நான் வந்து சனிக்கிழமை பார்க்கல, சனிக்கிழமை ஈவினிங் வந்து நேற்று சனிக்கிழமைங்களா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஆமாம் நேற்று ஈவினிங் நேற்று வந்து நைட்டு வந்து தேட்டருக்கு படத்துக்கு போகலான்னு புக் பண்ணலான்னு போய் எடுத்து போய் பார்க்குறேன். அவ்வளோ ஹெச்டி பிரிண்ட்டுங்க, அப்படியே வாய்ஸ்லாம் கிளியராக கேட்குது, தேட்டரில் உட்காந்து பார்க்குற மாதிரி. மொபைலில் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இத்தனைக்கும் ஒன் ஜிபி இருக்குது, சிக்ஸ்டி ஃபோர் எம்பி, அதான் அறு அறநூறு எம்பி இருக்குது, ஓகேங்களா? எவ்வளோ இருக்குது பாருங்கள். நான் அறநூறு எம்பி தான் இறங்குனேன். ஆனால் உண்மையாக வந்து ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதை நடிக்கணும், நடித்து அத்தனை ரிலீஸ் ஆகிறதுக்கு அத்தனை தடை இருந்து அதை ரிலீஸ் பண்ணி அந்த தேட்டரில் அது வெற்றிகரமாக ஓடி எவ்வளோ பிரச்சனையை சமாளிக்கணும். அது என்ன பண்ணேன், அதே மாதிரி அந்த டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டேன், ஓகேங்களா? கேன்சல் பண்ணிட்டு இன்னமும் நான் அந்த படத்தை பார்க்கல, ஓகேங்களா? அப்படியே தான் வச்சிட்ருக்கேன் ஃபோனில். நான் அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன், டியூட்டி வந்து நைட்டு வந்து ஒரு ட்ராப் ஒன்று சொன்னாங்க. நைட்டு போயிட்டு காலையில் அஞ்சு மணி பிக்கப் பண்ணுற மாதிரி ஏர்போர்ட்டு, ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன், அந்த டியூட்டி சரிங்க வந்தால் கூப்பிடுங்க அப்படின்ட்டு. நான் அதுக்குள்ளே ரேபிடோ ஓட்டிகிட்டு இருக்கேங்க, வந்தால் கூப்பிடுங்கன்னு. அவர் என்ன பண்ணார், இல்லைப்பா அது டியூட்டி வரல, காலையில் ஏழு மணிக்கு ஒரு டியூட்டி இருக்குது, ஏழு மணிக்கு எடுத்து காலைல பத்தரை மணிக்கு, அதான் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு பத்தரை மணிக்கு அப்படியே காலையிலேயே பிக்கப் இருக்குது, நீங்கள் போயிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டார். அவர் என்ன சொன்னார், நைட்டு நான் சும்மா என் ஃப்ரெண்டு மூலிமா வந்துச்சு அந்த ட்ரிப்பு, ஓகேங்களா. நைட்டே சொன்னார், ட்ராப் வந்துச்சுன்னா நான் உன்னை அனுப்பிச்சி விட்றேன், காலையில் அஞ்சு மணிக்கு பிக்கப் இருக்குது, அதை பிக்கப் பண்ணு, மேட்ச் பண்ண வந்துடு அப்படின்ட்டார். சரிங்கண்ணா, எது வந்தாலும் ஓகே தான், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டேன். நான் என்ன பண்ணேன், சரிண்ணா நான் இப்போ ரேப்பிட்டோ ஓட்டுனேன், நான் வீட்டுக்கு போட்டால் இல்லை காரில் போய் படுக்கட்டா, ஏன்னா ஆல்ரெடி படத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன், அதை கேன்சல் பண்ணிட்டேன், ஓகேங்களா. டியூட்டி வந்தால் டியூட்டிக்கு போயிடலாம், ஓகேங்களா. படத்துக்கு போகல, ஓகேங்களா. அதனால் நைட்டு டியூட்டி வந்தாலும் நைட்டுக்கு போயிடலாம், இல்லை காலையில் டியூட்டி வந்தாலும் போயிடலாம். ஆல்ரெடி எனக்கு ரெண்டு டியூட்டி வந்துச்சு எக்ஸ்ட்ராவே, ஓகேங்களா. நேற்று இன்றைக்கி, ஓகேங்களா, இன்றைக்கி காலையில் வரது நேற்று நைட்டே வந்துடுச்சு எக்ஸ்ட்ராவே, மொத்தம் மூணு டியூட்டி, ஓகேங்களா. அந்த ஏர்போர்ட் ட்ராப்பு, அஞ்சு மணி பிக்கப்பு, அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா ஏழு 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 மணி ட்ராப்பு, பத்து பத்தரை மணி பிக்கப்பு, ஓகேங்களா. இந்த பத் இந்த ட்ராப்புனால நான் வந்து என்ன பண்ணேன், இந்த கிருஷ்ணகிரி, இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்னா ஊத்தங்காரில் இருக்கேன் இப்போ அந்த காரில் உட்காந்துருக்கு, ஓகேங்களா. இந்த ட்ரிப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு சென்னை வந்துச்சு, ஓகேங்களா. மொத்தம் இந்த வந்து ரெண்டு ட்ரிப்பு, ஓகேங்களா. மூணாவது ட்ரிப்பு தான் அது, ஓகேங்களா. மொத்தம் மூணு ட்ரிப் ஆயிடுச்சு. அதோட வேறு ஒரு ட்ரிப்பு ஏதோ சொன்னாங்க, மறந்துட்டேன், ஓகேங்களா. அது ஏதோ லோக்கல் ஏதோ ஓட்டணும்னு நினைக்கிறேன், வீகோ வீகோவில் வந்து, ஓகேங்களா. மொத்தம் அப்போ மூணு ட்ரிப்பு, ஓகேங்களா. நான் இப்போ நான் ஃபஸ்ட்டு டியூட்டி எடுத்துட்டேன்னா மீதி எந்த டியூட்டியும் எடுக்க மாட்டேன். நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட ஓகே நான் வரேன்ட்டேன். இத்தனைக்கும் நான் விருப்பாச்சிபுரத்துலேருந்து விஐடி போனோம், ஓகேங்களா. விஐடிலேருந்து அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு எங்கே போய் கஸ்டமர் பிக்கப் பண்ணணுன்றது தெரில, ஓகேங்களா. நான் என்ன பண்ணேன், பதினோரு மணி, அந்த பதினோரு மணி வரலும் ரேப்பிட்டோ ஓட்டிகிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னா, அந்த சைதாப்பேட்டை அடிச்சிச்சுன்னா நான் கிளம்புறேன்னா, ஏன்னா இடையில ட்ரிப் அடிக்கலை, அந்த மொபைல் ஸ்டாண்ட் மாட்டியிருந்தேன். அப்புறம் சாப்பாடு வாங்கினேன், தோசை சாப்பிட்டேன். அப்புறம் அந்த மொபைல் ஸ்டாண்டு திரும்பி மாட்டினேன், ஏன்னா தப்பாக மாட்டினேன். லெஃப்ட் சைடு மாட்டினேன், சரியில்லை. திரும்பி ரைட்டு ரைட் சைடில் மாட்டினேன், அதுவும் சரியில்லை. திரும்பி ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடே மாற்றிட்டேன், ஓகேங்களா. ஆக மொத்தத்தில் நேற்று டைம் போனதே தெரில எனக்கு. நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட சொல்லிட்டேன், அண்ணா நான் வீட்டுக்கு கிளம்புறேண்ணா அப்படின்னா. வீட்டுக்கு போகாதப்பா இருப்பா, நான் வந்துட்டுருக்கேன், உன்னை பார்க்கணும் அப்படின்னாரு. சரிங்க ஓகே நான் பரவாயில்ல நான் பாருண்ணா அப்படின்னு. சரி நான் வெயிட் பண்ணுறேண்ணா அப்படின்ட்டு ரேபிட் அடிக்கல, நான் அங்கேயே வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் நீ கிளம்பி போப்பா, காலையில் வந்துருப்பா, ஷார்ப்பாக ஆறு மணிக்கெலாம் வந்துரு, ஏழரை மணிக்கு ஏழு மணிக்கு ட்ரிப்பு, ஆறு மணிக்கெலாம் வந்துரு அப்படின்ட்டார். சரி நான் நான் கிளம்புறேண்ணா அப்படின்ட்டு. அப்புறம் நான் என்ன சொன்னேன், நான் நான் காட்பாடிக்கு ஒரு ட்ரிப் வச்சுட்டு வந்திருக்கேன், ஓகேங்களா. காட்பாடி போய் ட்ராப் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போட்டேன்னா இல்லை விஐடி அண்டே இருக்கட்டானா அப்படின்னு கேட்டேன். காட்பாடிக்கு ட்ரிப் அடிக்கல, ஓகேங்களா. ட்ரிப் அடிக்க அடிக்க போச்சு, அதான் நான் கேன்சல் பண்ணிட்டேன், ஓகேங்களா. காட்பாடி ட்ரிப் அடிக்கல, அடிக்க போச்சு, நான் கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நான் சைதாப்பேட்டில் இருக்கிறேன், நான் இப்போது உன் கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னீங்கன்னா காட்பாடியில் வந்து கார்லேயே பத்துப்பண்ணா. சரி வந்து பத்துக்குப்பாண்ணா, அதை சாவி எடுத்துன்னு வந்து தரேன்ப்பான்னாரு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக அவர் ஃபோனும் வரல, ஓகேங்களா. அவர்கிட்ட வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் நானே ஃபோன் வச்சு கேட்டேன், அது ட்ரிப் இருக்கா இல்லை நான் வேறு எதனா டியூட்டி பார்க்கட்டாண்ணா? இல்லைப்பா இல்லைப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்ப்பா, நான் அதை கார் கீ எடுத்துன்னு வரேன்ப்பா, நீ அங்கேயே இருப்பா அப்படின்னாரு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு அப்பா நீ வீட்டுக்கு போயிடுப்பா, காலைல ஆறு மணிக்கு ஷார்ப்பாக வந்துருப்பா. அவனுக்கு என்னவோ நம்பிக்கை இல்லாத மாதிரி காரில் நான் தூங்குறது ஏசி போட்டு தூங்குவேன், ஓகேங்களா. நம்பிக்கை இல்லாத காரை தூக்கின்னு போய் என் வீட்டில் என் பாக்கெட்டில் போட்டு பண்ணுற மாதிரி நம்பிக்கை இல்லையோன்னு தெரில, ஓகேங்களா. இந்த மாதிரி பேசுகிறாங்களா. பேசினோடனே நான் என்னென்னா சரி நான் நான் காலையில் வந்துடுறேண்ணா அப்படின்ட்டு அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு பத்துன்னு தூங்கிட்டேன் வீட்டுக்கு போய், ஓகேங்களா. அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்துன்னு தூங்கிட்டேன். ஏஞ்சி இவர் என்ன பண்ணார், எனக்கு நாலே முக்கால் ஃபோன் அடித்தார். அடிச்சுட்டு எழுப்பி விட்டார் எழுப்பி விட்டார். நான் அதை குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு மெசேஜ் போட்டு விட்டேன் தமிழில், ஓகேங்களா. மெசேஜ் போட்டு விட்டு தமிழில் மெசேஜ் போட்டு விட்டேன், ஆனால் நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஆறு மணிக்கு மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணுறேன்ட்டு நான் போய் குளிச்சுட்டு, அதாவது துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு வழக்கம் போல் துணி துவைச்சிட்டு குளிப்பேன், ஓகேங்களா. துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு என்ன பண்ணேன், டேரெக்டாக வந்து விஐடி அண்ட போயிட்டு ஆறு இருபது அதான் ஆறு பதினஞ்சு ஃபோன் அடிக்கிறேன். தம்பி நீ வந்து அஞ்சு மணி ட்ரிப்புக்கு நீ என்ன இப்போ வர அப்படின்னாரு. வாரி போட்டுச்சு. அவர் பேசின எல்லா ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குது. அவர் வந்து என்கிட்ட ஏழு மணி டியூட்டி, பத்தரை மணி பிக்கப்பு, ஓகேங்களா. நைட்டு ட்ராப் இருந்தால் ட்ராப் நைட் அமுச்சு வரேன், காலைல அஞ்சு மணி பிக்கப் பண்ண வந்துடும். இது ரெண்டு தான் சொன்னாரே தவிர இந்த அஞ்சு மணி டியூட்டியை வந்து என்கிட்ட சொல்லல. காலையில் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணாராம், நாலே முக்காவுக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னார், நான் நான் ஏஞ்சிட்டேன்னா வெஸ்ட் ஏஞ்சிட்டேன்னு நான் கட் பண்ணிட்டேன். ஃபோனை பண்ணி கட் பண்ணிட்டேன்னா ரெடி ஆகிட்டு மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னு வச்சிட்டேன். மெசேஜ் பண்ணிட்டேன், ஓகேங்களா. மெசேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோனை வச்சு பேசினா, இல்லைப்பா காட்பாடி வந்துட்டு விஐடி அண்ணன் போய் நின்று ஃபோன் அடிக்கிறேன், ஆனால் நான் வந்துட்டேன் விஐடி அண்ணான்னு நினைக்கிறேன், நீங்கள் ஆறு பதினஞ்சு அதான் ஏழு மணிக்கு டியூட்டி சொன்னீங்கன்னா நான் ஆறு பதினஞ்சு வந்துட்டேண்ணா அப்படின்னு, ஆறு மணிக்கெலாம் வர சொன்னீங்கன்னா ஆறு பதினஞ்சு வந்துட்டேண்ணா அப்படின்னு. இல்லைப்பா அவங்க கஸ்டமர் மூன்றரை மணிக்கெலாம் பொண்ணு வந்து ஃபோன் பண்ணாங்க, மூன்றரை மணிக்கு அவங்க அப்பா ஃபோன் பண்ணார், உடனே போகணும் அப்படின்னாரு. நான் கிளம்பி போயிட்டேன்ப்பா, உனக்கு ஃபோன் வச்சேன் நீ வருவியா வர மாட்டியான்னு தெரில, அதனால் நான் கிளம்பி போயிட்டேன்ப்பான்னொன்னே எப்படி போய் வாரி போட்டுச்சு. என்னடா இப்படி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. அப்புறம் நான் ட்ரிப்பு குத்தவர்கிட்ட பேசினேன், நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, ஒரு டியூட்டி கரெக்டாக சொல்கிறாரா, ஒரு டைம் சொன்னால் கரெக்டாக வரோம்ல, இத்தனை அத்தனை மணிக்கு ஏஞ்சி நைட்டு போனதேன்னா பதினொன்றரை பன்னெண்டு மணி, ஓகேங்களா, வீட்டுக்கு போய் படுக்கிறதுக்கு. காலையில் ஏஞ்சி திரும்பி அஞ்சு மணிக்கு ஓடியாந்து, ஓகேங்களா, ஒரு பொட்டு தூக்கம் இல்லாத வேக வேகமாக ஓடியாந்து அங்கே நின்றுன்னு, ஓகேங்களா. அப்புறம் என்ன பண்ணேன், அவருக்கு ஃபோன் அடித்தேன். திரும்பி அவர் விடுங்க பார்த்துக்கலாம் ஜி, விடுங்க விடுங்க பார்த்துக்கலான்னாரு. அப்புறம் இவர்கிட்ட ஃபோன் பண்ணி நான் திட்டினேன், என்னங்க நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு சொல்கிறீங்கன்னா ஏழரை மணிக்கு என்கிட்ட சொன்னீங்க, பத்தரை மணிக்கு பிக்கப் இருக்குதுன்னு சொன்னீங்க, நான் அதை நம்பி தான் வந்தேன். நீங்கள் என்னடான்னா நான் விடிகாலம் நாலரை மணிக்கே நான் போவேன், நான் உன்னை ஹைவேலேயே வந்து மாற்றிடலாம் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்றாரு. எப்படி ஹைவேல மாற்றுவீங்க? நான் எப்படி குளிக்காத பாத்ரூம் போகாத வேக வேகமாக வந்து நான் டூ வீலரை கொடுத்துட்டு ஹைவேலேயே வந்து மாற்றின்னு போயிடுவேண்ணா சொல்லுங்கள் பார்ப்போம். ம் ஒரு கஸ்டமர் ஏற்றிட்டேன்னா ஒரு முன்னாடியே ஒரு ஃபோன் பண்ணோம், ஒரு மூன்றரை மணிக்கு போனேன்ல கஸ்டமர் வீட்டுக்கு, அப்போயே ஃபோன் பண்ணி தம்பி இந்த மாதிரி நான் வந்து ட்ரிப்பு அவங்க வர சொல்லிட்டாங்க கஸ்டமரு, மூன்றரை மணிக்கு நான் ட்ரிப்பு ஏற்ற போயின்னுக்கிறேன், நீ குளிச்சுட்டு ரெடியாயிரு, நான் வந்து ஹைவேல உனக்கு வண்டி தரேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தா கூட அது நியாயம் இருக்குது. நீ வந்து ஆ நாலே முக்காவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரே ரிங்கில் தான், ஓகேங்களா? ஒரே ரிங் அடித்தார். நான் எடுத்து ரெடி ஆகிட்டு பண்ணுறேன் அப்படின்னு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணல அவர், ஓகேங்களா? ஒரே ஒரு மெசேஜ் என்ன போட்டிருக்காருன்னா, அஞ்சு மணிக்கு ஏஞ்சிக்கிற அப்படின்னு தலையில் கை வச்ச மாதிரி ஒரு சிம்பிள் அனுப்பிச்சார், ஓகேங்களா? ஒரு மாதிரி ஸ்மைல் இப்படி அப்படின்னு இருக்க மாதிரி, தூங்குற மாதிரி. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டால் இந்த மாதிரி பேசுகிறாரு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி மனசு சரியே இல்லைங்க. அவரை பிடிச்சி திட்டியே விட்டேன் கண்ணா பின்னு. அசிங்கமாலாம் பேசலை, திட்டிட்டேன், ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து அவங்க ஓனர் ஃபோன் வச்சார். ஓனர் ஃபோன் பண்ணி என்ன சொன்னார், ஏழு மணி ட்ரிப்பு போயிட்டீங்களா அப்படின்னு எனக்கு ஃபோன் வச்சார். யார் ஏழு மணிக்கு போனா, என்னங்க மாற்றி மாற்றி விளையாண்டுக்கிறீங்களா? ஏழு மணி ட்ரிப்பு தான் சொன்னீங்க, அது நாலே முக்காக்கே போயிட்டாங்கன்றாங்க அஞ்சு மணிக்கே. அப்புறம் ஏழு மணி ட்ரிப்பு போனீங்களான்னு என்ன எங்க கேட்குறீங்க, ஒரு டிரைவரை கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்டோன்னே ஓய் அப்படின்னாரு. என்னடா இவன் ஓயின்றான். அப்புறம் பார்த்தா தெலுங்குல திட்டிட்டு வச்சிட்டான். எனக்கு ஒரு மாதிரி சுருன்னு இருந்துச்சு. திரும்பி ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன், பிஸின்னு வச்சு கட் பண்ணிட்டேன் நான். வயலை இவன்லாம் என்னடாங்க அப்படின்ற மாதிரி தெலுங்குல ஓய் அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நம்ம தப்பே பண்ணல, இவனுங்க தப்பு பண்ணிட்டு நம்மளும் விளையாட்டு விளையாட்டு விளையாடுறானுங்க. அப்புறமா அவன் ஃபோன் பண்ணி ட்ரிப்பு இருக்குது போகிறேன் அப்படின்னா, நான் வரலங்க, நான் ஆல்ரெடி டியூட்டி எடுத்துட்டேன். அப்புறம் தான் இந்த ஊத்தங்கரை ட்ரிப்பு எடுத்துன்னு வந்துட்டேன், ஓகேங்களா? எத்தனை மணிக்கு? ஒம்பதரை மணி வரலாம் ரேப்பிட்டை ஓட்டிகிட்டு இன்றைக்கி அஞ்சு ட்ரிப்பு ஓட்டினேன். ரேப்பிட்டை ஓட்டிகிட்டு நேராக ஊத்தங்கரை எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ ஊத்தங்கரையில் தான் உட்காந்து இருக்கேன், ஓகேங்களா? இப்போது கஸ்டமர் வீட்டில் சாப்பிட கூப்பிட்டாங்க. காலையில் அங்கே சாப்பிட்ல, ஓகேங்களா? காலைல இருந்து ரேப்பிட்டை ஓட்டுனால ரெண்டு டீ சாப்பிட்டேன், பிஸ்கெட் சாப்பிட்டேன். ஆனால் சாப்பிட்ல, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வரும்போது சாய் சுப்ரபாதத்தில் சாப்பிட விட்டேன், சாப்பிட்டாச்சு. ஒரு ரெண்டு இட்லி ஒரு வடை. அப்புறம் இவங்க வீட்டில் வந்து நல்லா வந்து படுத்துன்னு தூங்கிட்டேன். நான் இவங்களை இறக்கி விட்டு அவரே வந்து எழுப்பினார். போகலாங்க சார்னா வீட்டுக்கு அப்படி இல்லைப்பா சாப்பிட போகலாம் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு போனார். இல்லை சார் பரவாயில்ல இருக்கட்டும். உள்ளே போனவுடனே தான் வேறு லெவலு. ஏதோ நான் கப்பலில் உட்காந்துக்கிற மாதிரி இருக்குங்க, ஹோட்டலில் உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வீட்டில் இருக்க மாதிரியே இல்லை, அரண்மனை மாதிரி இருக்குது வீடு. ஹோட்டலில் உட்காந்துருக்கேன். உண்மையாக சாப்பாடு வேறு லெவலுங்க. Mutton, mutton gravy, mutton sukka, அப்புறம் மட்டன் மட்டன் பொரியல் மாதிரி மட்டனு, அப்புறம் வந்து ரெண்டு மீன். ஒரு மீன் தான் வச்சாங்க. சாப்பிட்ட பிறகு ஒரு மீன் வை வைக்கிறேன் நான் வச்சுட்டாங்க, வேணான்ட்டு எடுத்து வச்சிட்டேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு முட்டை, ரெண்டு ரெண்டு வந்து ஸ்வீட்டு, ரெண்டு வந்து என்ன தெரியுங்களா, இந்த பேர் வர மாட்டேன், ஸ்வீட்டு சோம்பப்படி, ரெண்டு சோம்பப்படி, இவ்வளோ பெருசு பெருசு பெருசு. அதே மாதிரி வந்து முட்டை, அப்புறம் வந்து பாயாசம், ஓகேங்களா? இவ்வளோ பெரிய மீனுங்க, இவ்வளோ பெருசு மீன் எப்படி சாப்பிடுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். பாயாசம் அவ்வளோ அன்பாக சாப்பாடு வேணுமா வேணுமான்னு கேட்டு ஒரு அம்மா மாதிரி பரிமாறினாங்க. வேறு லெவல். நன்றி சொல்லிட்டு அப்புறம் நல்லா இருந்துச்சுங்கன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா, கிளம்பி வந்துட்டேன். வேணுமா ஒன்று எதனா சாப்பிட்றீங்களா, ரெஸ்ட் ரூம் வேணால் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த அளவுக்கு ஒரு டிரைவரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு உள்ளே சேர்க்குறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து கோடான கோடி நன்றி, ஓகேங்களா? ஒரு சில கஸ்டமர்லாம் செய்ய மாட்டாங்க, எல்லா கஸ்டமரும் பண்ணுற தப்பு, ஓகேங்களா? ஒரு சில கஸ்டமர் பண்ணுற தப்புனால எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் வேறு லெவலு, ஓகேங்களா?
ரெஸ்ட் ரூம் வேணால் யூஸ் பண்ணிக்கங்கன்னாங்க. உண்மையாக சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, குறையே சொல்ல மாட்டேன், ஒரு சின்ன குறை கூட சொல்ல மாட்டேன். ஆனால் சாப்பிட முடியல, வயிறு இருந்தால் சாப்பிட்றலாம். ஓகேங்களா? வயிறு இல்லை, உண்மையாக வேறு லெவலு. இப்போ வண்டியில் நான் உட்காந்துருக்கேன், எத்தனை மணிக்கு கிளம்புவோன்னு தெரில. ஓகேங்களா? செம்மையாக வேர்வை ஊற்றுது. அதுதாங்க சொல்கிறேன், எப்படிலாம் கஷ்டப்படுறான் ஒரு டிரைவரு, இவ்வளோ கஷ்டம் இருக்குது ஒரு டிரைவருக்கு பின்னாடி. இப்போ ரேபிடோ ஓட்டுறது ஓட்டலாமா வேணாமா பயமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா எதனா பிரச்சனை வந்துடுமா, நம்ம டூ வீலர் எங்கிட்டேருந்து போயிடுமோன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. அது வந்து இல்லீகலாக ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த எல்லோ போர்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆர்டி ஆஃபீஸில் கொடுக்க மாட்டாங்களே, கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆட்டோக்காரங்களாம் சண்டைக்கு வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனையில் தான் முடியும். ஓகேங்களா? சரி, கஸ்டமர் ஃபோன் பண்ணிட்டாரு. See you the next video.